ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு என்டிபிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக 8113 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ தேர்வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ்லேயே வந்து எழுதிக்கலாம். So station master, clerk, supervisor இந்த மாதிரி லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 55,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு இதில் லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 13 அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு railway recruitment போர்டிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து என்டிபிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா ஒரு ஷார்ட் நோட்டீஸ் வந்து விட்டுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ்க்கு வந்து பாருங்கள் இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதுலேயே இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்போ ஓப்பன் ஆயிருக்குன்னா 14 செப்டம்பர் அன்றைக்கி ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் 13 அக்டோபர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோ வந்து எப்போ ஓப்பன் ஆகுங்கிற டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த டேட்டில் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், chief commercial cum ticket supervisor category, அதுக்கப்புறம் station master category, goods train manager, so junior accountant assistant cum typist, senior clerk cum typist இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இதில் ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு குறைந்தபட்சம் 18, அதிகபட்சமாக வந்து பாருங்கள் 36 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் சீஃப் கமர்ஷியல் டிக்கெட் சூப்பர்வைசருக்குலாம் வந்து 35,400 ரூபாய் பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் இருக்கும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த்தே 55,000க்கு மேலே தான் சேலரியே வந்து வரும். ஸ்டேஷன் மாஸ்டருக்கும் அதே மாதிரி தான். அதே மாதிரி கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜரு, ஸோ அதுக்கப்புறம் டைப்பிஸ்ட் கேட்டகரி, இந்த கேட்டகரிக்கெலாம் வந்து 29,200 ரூபாய் பேசிக் பே. இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் 8113 வேகன்சியோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கும் வந்து பாருங்கள் வேகன்சி வந்து உங்களுக்கு தனித்தனியாக இருக்குது. ஸ்டேஷன் மாஸ்டருக்கு வந்து 994 வேகன்சி இருக்குது. ஸோ அதே மாதிரி டிக்கெட் சூப்பர்வைசருக்குலாம் 1736, கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்குலாம் வந்து பாருங்கள் 3144 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு போஸ்டிங் வைஸாக உங்களுக்கான வேகன்சியுமே வந்து இருக்குது. இதில் நான் ஏஜ் லிமிட் சொன்ன பார்த்தல, அது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு செலெக்ஷன் மெத்தடுனா வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 2 ஸ்டேஜ் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். சிபிடி மெத்தட் எக்ஸாம் தான். ஸோ அது எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. எக்ஸ் சர்வீஸ்மேனாலும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. பிடபிள்டினாலும் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஏஜ்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸாக நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பாருங்கள் PWD category, so female category, transgender, ex serviceman, SC ST இவங்க எல்லாத்துக்குமே வந்து 250 ரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸ் வந்து ரீஃபண்ட் பண்ணுவாங்க. அது எப்போ பண்ணுவாங்கன்னா நீங்கள் first stage CBT exam attend பண்ணுறீங்க பற்றில, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் வந்து பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தான் மீதி இருக்கிற கம்யூனிட்டி எல்லாத்துக்கும் 500 ரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸில் 400 ரூபா வந்து நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் ரீஃபண்ட் வந்து பண்ணுவாங்க.
அதனால் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் அக்கௌண்ட்லேருந்தே நீங்கள் வந்து பே பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ரீஃபண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து வரும். ஸோ லாஸ்ட் டேட்டை வந்து 15 அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட்லாம் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்போ ஃபஸ்ட் ஸ்டேஜ் சிபிடி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது ஜென்ரல் அவேர்னஸில் ஒரு 40 மார்க் இருக்கும், 40 கொஷின்ஸு, மேத்தமெட்டிக்ஸில் ஒரு 30 கொஷின்ஸு, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அதுக்கப்புறம் ரீசனிங்லாம் வந்து ஒரு 30 கொஷின்ஸ் தராங்க. மொத்தமாக 100 கொஷின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 90 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும். நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு கொஷின்ஸ் தப்பாக எழுதுனா 1/3 வந்து உங்களுக்கான நெகட்டிவ் மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணி தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு சிலபஸ்மே வந்து கீழே கொடுத்துருக்காங்க. இந்த இதுக்கான ஃபஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்து சிபிடி மெத்தடுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு சிலபஸ் இருக்குது. அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டேஜுக்கு வந்து பாருங்கள் இங்கே தனியாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து 120 கொஷின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 120 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். ஸோ அதுவுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இதுக்குமே நெகட்டிவ் மார்க் இருக்குது. சிலபஸ் வந்து பாருங்கள் உங்களுக்கு கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ்லேயே வந்து எழுதிக்கலாம். இதில் வந்து ஒரு சில போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்தோன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய போஸ்டிங் வச்சு உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். அது வந்து இங்கே டீட்டெயிலாகவே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்குலாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டைப்பிங் டெஸ்ட்லாம் வந்து இருக்காது. அதே உங்களுக்கு வந்து senior clerk cum typist, junior accountant assistant cum typist இந்த கேட்டகரிக்கெலாம் டைப்பிங் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் வந்து உங்களுக்கு காமனாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய போஸ்டிங் வச்சு ஸ்கில் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இந்த மாதிரி வந்து இருக்கும். How to அப்ளைல வந்து நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணும்போது உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள் எப்படி நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கிற ஸ்டெப்ஸ் வந்து இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்போ நீங்கள் சீஃப் கமர்ஷியல் கம் டிக்கெட் சூப்பர்வைசருக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி தான் எலிஜிபிள். ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டேஷன் மாஸ்டருக்கும் அதே மாதிரி தான். கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்குமே வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து அசிஸ்டன்ட் கம் டைப்பிஸ்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும். ஆனால் வந்து உங்களுக்கு வந்து ஸோ டைப்பிங்கோட இது வந்து உங்களுக்கு வந்து ப்ரொஃபிஷியன்சி நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சீனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்குமே வந்து நீங்கள் டிகிரி முடிச்சுட்டு ஸோ டைப்பிங் வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கேட்டகரிக்கு மட்டும் டைப்பிங் வந்து கேட்டிருக்காங்க. மீதி இருக்கிறது எல்லாமே வந்து ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஃப்ரெஷர்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு ரீஜன் வைஸாக அங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு ரீஜன் வைஸாக வந்து பாருங்கள் இங்கே வந்து இருக்க பாருங்கள். நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஆர்ஆர்பி சென்னைன்னு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம ஆர்ஆர்பி சென்னையில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்க போது நம்ம தமிழ்நாட்டில் மொத்தமாக ஒரு 436 வேகன்சி வந்து பாருங்கள் இங்கே ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அந்த 436 வேகன்சி வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு போஸ்டிங் வைஸாக வந்து பாருங்கள் இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழகத்தில் வந்து ஒரு 8 வேகன்சி தான் வந்து இருக்குது. ஸோ அதே டிக்கெட் சூப்பர்வைசருக்குலாம் வந்து 155 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு ஒரு 9 வேகன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் கம் டைப்பிஸ்ட்டுக்குலாம் ஒரு 144 வேகன்சி இந்த மாதிரி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் எஸ்ஆருங்கிறது வந்து பார்த்தோன்னா சதன் ரீஜன் தான். ஐசிஎஃப்னா இன்டெகிரல் கோச் ஃபேக்ட்ரின்னு சொல்லுவோம். ஸோ அங்கே வந்து இதுக்கான வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து ஃபில் பண்ணுவாங்க. அது எங்கே இருக்குன்னா சென்னையில் வந்து இருக்குது இன்டெகிரல் கோச் ஃபேக்ட்ரி. அங்கே வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும். எஸ்ஆருங்கிறது சதன் ரீஜன். இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். ஸோ மொத்தமாக ஒரு 436 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சி இருக்குது. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க, நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.